ஹாய், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்னோடய பன்னீர் ரோஸ் செடி. இது பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் பூத்து முடிஞ்சிருச்சு. அதனால் அடியோடு வெட்டி விட்டுட்டு கற்றாழை வச்சு விட்டுருக்கேன். நீங்கள் வந்து கற்றாழை இல்லாட்டி சாணம், மஞ்சள் எது வேணாலும் வச்சு விடலாம். மஞ்சள் வைக்கும்போது நம்ம தண்ணி எல்லாம் ஊற்றும்போது தெரியாமல் கரைஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கற்றாழை வைக்கும்போது அப்படியே இருக்கும். எவ்வளோ நாள் ஆனாலும் அது வந்து காஞ்சி மக்கி போகிற வரைக்கும் அது நம்ம செடியில் அப்படியே தான் இருக்கும். அதனால் வீட்லேயும் ஈஸியாக இருக்கும், எல்லோரும் வீட்லேயும். அதனால் இது வச்சு பாருங்கள். நான் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு மிச்சம் இருந்த குச்சியை வந்து நானும் கட் பண்ணி பதியம் வச்சு வச்சுருக்கேன். கீழே மட்டும் இல்லாமல் மாடிக்கும் கொண்டு போய் கொஞ்சம் வச்சுருக்கேன். வச்சுட்டு எல்லா செடிக்குமே நான் கற்றாழையை வச்சு விட்டுருக்கேன். ஏன்னா ஒரு செடி காய்ஞ்சாலும் இன்னொரு செடி வந்து இருக்கும், நம்மளுக்கு நிறைய பூக்களும் கிடைக்கும். என்னோடய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Happy gardening.